எசேக்கியேல் 18:23 வாசிப்போம். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவு வேணும் பிரியமோ? ஆண்டவர் சொல்லுகிறார், துன்மார்க்கன் சாகிறது எனக்கு பிரியம் இல்லை. அல்லேலூயா. இயேசுவை நான் அறிந்து கொள்ளாமல் துன்மார்க்கனாக, திருடனாக, பொய் சொல்லுகிறவனாக, பிறனுடைய பொருளை இச்சிக்கிறவனாக, விபச்சாரம் வேசித்தனத்தில் இருக்கிற ஒரு துன்மார்க்கனாக, கொலைபாதகனாக நான் இருக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. அவன் சாகிறதை ஆண்டவர் விரும்பவில்லை. அவன் ரட்சிப்புக்குள்ளே வர வேண்டும், அவர்கள் ரட்சிப்புக்குள்ளே வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கும் அவர் நேசிக்கிறார். அந்த வார்த்தையை பாருங்களேன், எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க, வாசிங்க. துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவு வேணும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவா எனக்கு பிரியம். அப்ப துன்மார்க்கன் சாகிறது எனக்கு பிரியம் இல்லப்பா, அவன் திருந்தணும். அவன் தன்னுடைய பாவத்தை விட்டு என்ன செய்யணும் ஐயா? அவன் திருந்த வேண்டும். துன்மார்க்கனே, நீ வந்து துன்மார்க்கன் இல்லை என்று நீ சொல்லுவாய் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவையும் கடவுளையும் இரட்சகரையும் இந்த பூமிக்கு வந்த பிதா குமாரன் பரிசுத்தாவியாகிய ஒளியாகிய தெய்வத்தையும் நீ அசட்டை பண்ணுகிறவனாய் இருக்கிறாய். நீ தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை நீ அசட்டை பண்ணுகிறாய். ஏனென்று சொன்னால் தெய்வம் எதை பார்க்கிறது என்று சொன்னால் நீதியை பார்க்கிறது. தெய்வம் எதை பார்க்கிறது என்று சொன்னால் உன்னிடத்தில் உண்மையை பார்க்கிறது. தெய்வம் எதை